லே மோனே, நான் ரெடி ஆயிட்டேன், சீக்கிரம் கிளம்பு போமா. நேரம் ஆயிட்டுன்னு வேற சத்தம் போட்டு கிடந்தால, வா போவோம்.
சின்ன பொண்ணு இன்னும் ரெடி ஆகலமா, ஒரு 10 நிமிஷத்துல வாரேன்னு சொன்னா. கொஞ்ச நேரம் இருங்க, அவளும் வந்துடட்டும், சேர்ந்து போவோம்.
என்னது சின்ன பொண்ணு இன்னும் ரெடி ஆகலையா? அவ கிளம்ப போறேன்னு சொல்லி மணிக்கு ரெண்டாவுல இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கா? 5 நிமிஷத்துல வாரேன்னு சொன்னாலே 5 மணி நேரம் கழிச்சு வருவா. இப்ப 10 நிமிஷத்துல வாரேன்னு சொல்லியிருக்கா. இன்னைக்கு வந்தே மாதிரி தான், நம்ம நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போவோம்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லாம இருங்க, ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவா.
அதை நீ வேணா நம்பிட்டீர்ல, என்னால நம்ப முடியாது. ஒழுங்கு மரியாதையா உன் பொண்டாட்டியை கூப்பிடு, சீக்கிரம் வர சொல்லு.
சரிம்மா, கோவப்படாதுங்க, இருங்க, நான் கூப்பிடுங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்னு, சின்னுமா, சீக்கிரம் வாமா.
தூக்கி மடியில வச்சு கொஞ்சில சின்னுமாவன் சின்னுமா ரெண்டு போடு போட்டு அவளை சீக்கிரம் கிளம்புறதுக்கு வழியை பார்க்க இல்லாம இருந்து கொஞ்சிட்டு கிடக்கான் கொஞ்சிட்டு.
ஏம்மா எதுக்குமா இப்ப இவ்வளவு கோவப்படுறிய?
பின்ன ரூம்ல போய் கிளம்புனதெல்லாம் போதானே ரெண்டு போடு போட்டு கூட்டிட்டு வர இல்லாம இங்க இருந்து கொஞ்சிட்டு இருந்தேனா நானும் உன்னை மாதிரி இருந்து கொஞ்சம் நினைக்கிறியோ? இப்ப நீ போய் அவளை கூட்டிட்டு வரியா, இல்லைன்னா நான் போய் சத்தம் போடட்டா?
வேண்டாமா வேண்டாம், நானே போய் ரெண்டு யாச்சும் கொடுத்து கூட்டிட்டு வரேன். நீங்க போனா நிலைமை தலைகீழா மாறிடும். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னங்க நான் ரெடி ஆயிட்டேன், போமா.
ஏண்டி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறதுக்கு கிளம்புறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? எவ்வளவு நேரமா நானும் காவல் காத்துட்டு கிடக்கேன். ஐயோ அம்மா.
நான் ஒன்னும் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வரல, நீங்களே போயிட்டு வாங்க.
ஏம்மா இப்போ உனக்கு சந்தோஷமா? என்னைய அடி வாங்க வச்சுட்டாளா? இனிமா அவ ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வரமாட்டா.
என்னது வரமாட்டாளா? இப்ப பாரு.
என்னம்மா நீயும் என்னைய அடிக்கா?
பின்ன நீ செஞ்ச வேலைக்கு அடிக்காம? அவளே பாவம் காலையில இருந்து வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு கிளம்பி வந்திருக்கா. அவள்கிட்ட போயிட்டு கிடந்து சண்டை போட்டு கிடக்கான். பொம்பளையில ரெடி ஆகுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதான் ஆகும். அது வரைக்கும் ஆம்பளையில பொறுமையா தான் இருக்கணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. என்னங்க நீங்க எதுக்குங்க இப்படி அடி வாங்குறீங்க? எத்தே இவரு வீட்லயே இருக்கட்டும், வாங்கத்தே நம்ம ரெண்டு பேரும் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். வா மருமலை போவோம்.